வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 88. தீரா விடு என்று தியா எழவும் அவளை கீழே தள்ளி அவள் மேல் படர்ந்த தீரனது கண்கள் போதையில் அவளைத்தான் கேட்டது. தியாவிற்கு அவனது நெருக்கம் பிடித்திருந்தாலும் இப்படி போதையில் இருக்கும் அவனுடன் கூடுவது பிடிக்காமல் அவனிடமிருந்து விலக முற்பட்டாள். தீரனது மனம் வேண்டாம் என்றாலும் அவனது உடலும் போதையின் தாக்கமும் அவள் வேண்டும் என்று கேட்க தீரன் அவளிடம் வன்மையாக நடக்க ஆரம்பித்தான். தீரா வேணா, தீரா ப்ளீஸ் என்று தியா கேட்க அதை எதையும் காதில் வாங்காத தீரன் அவளது உடைகளை களைய தியா அவனிடமிருந்து விடுபட போராடினாள். அவளை இறுக்கமாக பிடித்து கொண்ட தீரன், பூனைக்குட்டி please, I can't control myself, I need you என்று கண்களால் கெஞ்சவும் தியா அமைதியாகிவிட தீரன் தியாவை தன்வசம் எடுத்துக்கொண்டான். தியாவின் உதட்டில் முதலில் வன்மையாக முத்தமிட ஆரம்பித்தான் தீரன். தியாவிற்கு மூச்சு வாங்க சிரமப்படவும் அதற்கு மேல் அவளால் பொறுக்க முடியாமல் தீரனை தன்னிடமிருந்து தள்ளிவிட்ட தியா நன்றாக மூச்சை எடுத்துக்கொள்ள போதையின் பிடியில் இருந்த தீரனுக்கு அது எதுவுமே அவனது மூளைக்குள் செல்லவில்லை. வெறி பிடித்தவன் போல் அவளை இழுத்து மீண்டும் அவளது உதடுகளை கடித்தும் சுவைத்தும் முத்தமிட்டு கொண்டே இருந்தான். அவனது வேகத்தை பார்த்த தியாவிற்கு பயம் வந்துவிட அவனிடமிருந்து எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்றுதான் தோன்றியது. சில நிமிட முத்தத்திற்கு பிறகு அரைகுறையாக கலைந்திருந்த அவளது ஆடையை தீரன் முழுவதும் கலைக்கச் செல்ல அவன் கையை பிடித்து கொண்ட தியா, ப்ளீஸ் தீரா வேணா, இன்னைக்கு வேணா, என்னை விட்டுடு, எனக்கு பயமா இருக்கு தீரா என்று தியா பயத்தில் கெஞ்சவும் தீரனுக்கு அவள் சொன்ன எதுவும் அவன் காதில் ஏறவில்லை. தியா அவனிடமிருந்து எழ முயற்சி செய்ய அவளை பிடித்து கட்டிலில் தள்ளியவன் தனது உடைகளையும் களைந்துவிட்டு அவள் மேல் படர்ந்து விட்டான். தனது முழு பலத்தையும் பயன்படுத்திய தியா அவனது தோளை பிடித்து தள்ளவும் அவனது பலமான உடலை ஒரு இன்ச் கூட அவளால் நகர்த்த முடியவில்லை. அவளது இரு கைகளையும் உயர்த்தி இறுக்கமாக பிடித்து கொண்ட தீரன் அவளது கழுத்து, மார்பு என்று வன்மையாக முத்தமிட்டான். தியாவின் வாசம் அவனை மேலும் பித்தனாக்கியது. தீரனது முரட்டுத்தனமான அணுகுமுறையில் பயந்த தியா அழ ஆரம்பித்து விட்டாள். தன்னை அவனிடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள தீரனை அடித்தும் கிள்ளியும் தள்ளியும் போராடி கொண்டிருந்தாள் பேதையவள். சற்று நேரத்தில் அந்த போராட்டத்தில் சோர்ந்து போனாள் தியா. அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்க அதை பார்த்த தீரனின் மனம் வலிக்க ஆரம்பித்தது. தனது உணர்வுகளை கட்டுப்படுத்த எண்ணிய தீரன் அவள் நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்டு அவளது காதின் அருகில் வந்தவன், ப்ளீஸ் பூனைக்குட்டி, என்னால முடியலடி என்று சொல்லவும் தியா அவனது முகத்தை திரும்பி பார்க்க தீரனின் கண்ணில் இருந்த தவிப்பும் அவனால் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறான் என்பதையும் உணர்ந்தாள். அத்துணை நேரம் அவனிடமிருந்து விடுபட போராடியவள் அமைதியாகி தீரனின் கண்களை பார்க்கவும் தீரன், ப்ளீஸ் பூனைக்குட்டி, I need you என்றதும் தியா தன் கண்களை சிமிட்டியவாறு ஆம் என்று சம்மதம் சொல்லவும் மீண்டும் அவளது நெற்றியில் அழுத்தமாக முத்தமிட்ட தீரன் பெண்ணவளின் உடலை ஆழிப்பேரலையாக பாய்ந்து தன் வசம் எடுத்துக்கொண்டான் தீரன்.
காதல் கொண்டு கைப்பிடித்த தன் ஆசை கணவனுடனான முதல் கூடல் இப்படி வலி நிறைந்ததாக இருக்கும் என்று தியா கனவில் கூட நினைக்கவில்லை. தீரனின் ஆண்மை பெண்ணவளை வதைக்க வலியில் தியா முணங்க ஆரம்பித்து விட்டாள். தீரா போதும் தீரா, வலிக்குது என்று சொல்லிக்கொண்டே இருக்க அவனுக்கோ இது எதுவுமே காதில் ஏறவில்லை. அவளை முழுமையாக தன் வசம் எடுத்துக்கொண்ட பிறகுதான் தீரன் அமைதி அடைந்தான். களைத்து போன தீரன் அவள் மேல் படுத்துக்கொள்ள தியாவிற்கு வலியில் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் தீரனின் மோகம் அடங்கவே இல்லை. அடுத்தடுத்து தியாவின் மேல் தனது ஆளுமையை செலுத்தவும் வலியில் போராடிய தியா மயக்க நிலைக்கே சென்று விட்டாள். களைப்பில் தியா கண்கள் மூடி உறங்கிவிட அதன் பிறகு எத்தனை முறை தன்னை ஆட்கொண்டான் என்பது கூட பேதை அவளுக்கு தெரியவில்லை. தீரன் அவளை விடியற்காலையில் தான் விட்டான். தியாவின் அருகில் படுத்த தீரன் அவளை தனது கைக்குள் கொண்டு வந்து அணைத்து கொண்டவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு thanks பூனைக்குட்டி என்று சொல்லியவன் அவளை தன் மார்பில் போட்டுக்கொண்டு உறங்கிவிட மறுநாள் காலை போதை தெளிந்துதான் கண் விழித்தான் தீரன். கண் விழித்து பார்த்த தீரனுக்கு அப்பொழுதுதான் இரவில் நடந்த அனைத்தும் நினைவிற்கு வந்தது. அருகில் தியா இல்லாததை பார்த்தவன் எங்க போனா இவ என்று அறை முழுவதும் தேட அங்கு எங்கும் தியா இல்லை. தீரனுக்கு முன்பாக கண்விழித்த தியா அவனது கை வளைவுக்குள் இருந்ததை உணர்ந்தவள் அவனிடமிருந்து மெல்ல தன்னை விடுவித்துக் கொண்டாள். அங்கிருந்து மெல்ல எழ பாவம் அவளால் எழவே முடியவில்லை. உடல் முழுதும் அவ்வளவு வலியாக இருந்தது. இருப்பினும் மெல்லமாக எழுந்து வாஷ்ரூமிற்கு சென்றவள் இரவு தீரன் தன்னிடம் நடந்து கொண்டதை நினைத்தவளுக்கு அழுகையாக வந்தது. அவளது உடலின் ஒவ்வொரு பாகமும் ரணமாக வலிக்க அவளால் நிற்க கூட முடியவில்லை. பிறகு நன்றாக வெந்நீரை திறந்துவிட்ட தியா குளிக்க ஆரம்பிக்கவும் முந்தைய நாள் இரவில் தான் பட்ட வலிக்கு சற்று இதமாக இருந்தது. குளித்து முடித்து வெளியே வந்தவள் மெல்ல தன் கூந்தலை துடைத்து கொண்டு வெளியே வந்து உட்கார தீரனும் எழுந்து உட்கார்ந்தான். அவனை பார்த்ததும் தியா பயத்தில் நடுங்க ஆரம்பிக்கவும் தீரனுக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்தது. பூனைக்குட்டி என்று தீரன் ஏதோ சொல்ல வர தியா அவனை பார்த்து மிரண்டு போனவள் அறையை விட்டு ஓடிவிட்டாள். அவளது பார்வை தீரனை கொல்லாமல் கொன்றது. தான் இரவில் அவளிடம் நடந்து கொண்ட விதத்தை நினைத்தவன் தன்னைத்தானே நொந்து கொண்டான். ச்ச, இப்படியா கேவலமா நடந்துக்குவ, பாவம் என் பூனைக்குட்டி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாளோ என்று புலம்பியவன் எழுந்து குளியல் அறைக்கு சென்று குளித்து முடித்தவன் தியாவை தேடி கீழே சென்றான். அங்கு வீடு முழுவதும் தியாவை தேட அங்கு எங்கும் அவள் இல்லை. அவன் தேடுவதை பார்த்த இப்ராஹிம் என்ன பையா என்று கேட்க, இல்ல தியா எங்க போனா என்று கேட்கவும், டேவிட்ட கார் எடுக்க சொல்லிட்டு சர்ச் வரைக்கும் போயிட்டு வரேன்னு போனான் என்று சொல்லவும் சரி என்று சொல்லிவிட்டு தனது காரை எடுத்துக்கொண்டு சர்ச்சுக்கு ஓடினான் தீரன். சர்ச் வாசலில் தனது காரை நிறுத்திய தீரன் முன்னால் நின்று கொண்டிருக்கும் டேவிட் காரை பார்த்த பிறகுதான் சற்று நிம்மதி அடைந்தான். தீரனை பார்த்த டேவிட் ஓடி வந்து பாஸ் நீங்க என்று கேட்க, தியா எங்க என்றதும் மேடம் உள்ளதா இருக்காங்க பாஸ் என்றான். உடனே நொடியும் தாமதிக்காமல் வேகமாக சர்ச்சுக்குள்ளே ஓடினான் தீரன். உள்ளே தியா அமைதியாக மண்டியிட்டபடி கர்த்தரிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்க தீரனும் அவள் அருகில் சென்று மண்டியிட்டு உட்கார்ந்தான். சற்று நேரத்தில் தியா கண் விழிக்கவும் அருகில் இருந்த தீரனை பார்த்து பயந்து விழிக்க தீரன் அவளது கையை மென்மையாக பற்றி கொண்டவன், சாரி பூனைக்குட்டி என்று சொல்லவும் தியா எதுவும் சொல்லாமல் அவன் கையில் இருந்து தன் கையை எடுத்தவள் அங்கிருந்த பெஞ்சில் சென்று உட்கார்ந்தாள். தீரனும் அவள் அருகில் வந்து உட்கார்ந்தவன் அவள் முகத்தை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாமல் குற்ற உணர்ச்சியில் குனிந்து கொண்டே உட்கார்ந்து விட்டான். தீரனின் நிலையை உணர்ந்த தியா அவன் கையை ஆதரவாக பற்றியவள், வீட்டுக்கு போலாம் என்று சொல்லவும் சற்று நிம்மதியடைந்த தீரன் சரி என்று அவளை அழைத்து கொண்டு வந்தான். அங்கு நின்று கொண்டிருந்த டேவிட்டை பார்த்த தீரன், நீ முன்னாடி போ, நாங்க வரோம் என்று சொல்லவும் டேவிட்டும் சரிங்க பாஸ் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றுவிட தீரன் தியாவுடன் தனது காரில் ஏறினான். தீரனால் அவளை எதிர்கொள்ள முடியாமல் தவித்தான். வழியில் தியாவிடம் எதுவும் பேசவும் இல்லை, அவளை திரும்பி பார்க்கவும் இல்லை. தீரன் குற்ற உணர்ச்சியில் இருப்பதை புரிந்து கொண்டாள் தியா. வீட்டிற்கு வந்ததும் தீரனும் தியாவும் வருவதை பார்த்த தாத்தா, எங்க போயிட்டு வரீங்க காலையிலேயே என்று கேட்க உடனே தீரன், சர்ச்சுக்கு போயிட்டு வரோம் தாத்தா என்று பதில் சொல்லவும் தீரனை ஆச்சரியமாக பார்த்த தாத்தா, உனக்கு கடவுள் நம்பிக்கையெல்லாம் வந்துருச்சா தீரா என்று கேட்க தீரன் புன்னகைத்தான். பிறகு சரி நீங்க போங்க என்று அவர்களை அனுப்பிய தாத்தா, பாரு இப்ராஹிம், தீரன் சின்ன வயசுலேருந்து கோவிலுக்கு கூட போக மாட்டான், இன்னைக்கு சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கானே என்றதும் தாத்தா, பையா தியாவுக்காக எங்க வேணா போவான் என்று சொல்லி சிரிக்க அதை காதில் வாங்கி கொண்டே தியா வரவும் தீரன் அவளை அழைத்து கொண்டு தனது அறைக்கு சென்றான். அறைக்குள் வந்த தியாவின் முகம் நேற்றிரவு நடந்த அனைத்தையும் நினைத்து கலவரமாகவும் அவளை கவனித்த தீரன் தியாவிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக சென்று உட்கார்ந்து விட்டான். தியாவிற்கு தீரனை பார்க்க பாவமாக இருந்தது. அவன் அருகில் வந்து உட்கார்ந்த தியா, தீரா உனக்கு என்னாச்சு என்று கேட்கவும் அவளது கையை பற்றி கொண்ட தீரன், பூனைக்குட்டி என் மேல உனக்கு ஒன்றும் கோவம் இல்லையே என்று கேட்க தியா இல்லை என்று தலையாட்டவும் தீரன் அவளை அணைத்துக் கொள்வதற்காக தியாவின் தோள்பட்டையை பிடிக்கவும் தியா வலியில் ஆ என்றாள். அவளது அலறல் தீரனுக்கு கலக்கத்தை உண்டாக்கியது. மெல்ல அவளது உடையை விலக்கிய தீரன் தியாவின் தோள்பட்டையை பார்க்க அவன் கடித்து வைத்த இடம் கன்றி போய் சிவந்திருக்க தீரன் பதறிவிட்டான். சட்டென அவளது உடலை சோதிக்க எண்ணிய தீரன் தியாவின் உடையில் கை வைக்க தியா பதற்றமாகிவிட்டாள். ஹே ஹே பயப்படாத, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் என்று சொல்லிய தீரன் அவளது மேலாடையை விலக்கி தியாவின் உடலை பார்த்தான். பார்த்த மாத்திரத்தில் தீரனது கண்கள் கலங்கிவிட்டது. அவளது உடல் முழுவதும் தீரன் அன்று நடத்திய கட்டில் யுத்தத்தில் அவன் கொடுத்த நகைக்கீறல்களும் கடித்த பற்தடயங்களும் அழுத்தி பிடித்து கன்றி போன காயங்களும் இருந்தன. அதை கண்ட தீரன் உடைந்து போய் சரிந்து கீழே உட்கார்ந்து விட்டான்.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.